எல்லாருக்கும் வணக்கம்ங்க. Welcome to N A G ஃபார்முங்க. காலையில் எந்திரிச்ச உடனே கூண்டில் அடைச்சி வச்சிருந்த கோழியெல்லாம் வெளியே திறந்து விட்டாச்சுங்க. அப்போ தான் ஃப்ரீயாக சுற்றும் அப்படின்றதுக்காக. நம்ம வந்து கேஜ் செட்டப்பில் ப்ரீடிங் பண்ணிட்டு இருக்கல, ஓப்பன் ஸ்பேஸில் தான் கோழி அப்படியே திறந்து விட்டுருவோம். ஸோ அதுக்கப்புறமேட்டு கோழிக்கு சாப்பாடுலாம் போடலாம் அப்படின்றதுக்காக நைட்டே அரிசியும் மக்காச்சோளமும் ஊற வச்சுருந்தோம். ஸோ அதை எடுத்து திரும்ப கழுவிட்டு க்ளீன் பண்ணதுக்கப்புறமேட்டு கோழிங்களுக்கு போட்டோங்க. எல்லாத்துக்கும் தனித்தனி பாத்திரத்தில் தான் போட்டுட்ருக்கோம், தரையில் போடுறது கிடையாது. இது மட்டும் இல்லாமல் கோழிங்களும் ஃப்ரீயாக விடுறதுனால அங்கங்கே போயிட்டு புழு அது இதுன்ட்டு சாப்பிட்டு தாங்க வந்துட்ருக்கோம். ஸோ ஃபுல்லாக ஆர்கானிக்காக தாங்க கொடுத்துட்டு வரோம். அண்டு கோழி குஞ்சுக்காக மட்டுமே நம்ம தனியாக தீவனம் ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. எதுக்காக அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் வரணும் அண்டு ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ அதையும் கொண்டுட்டு போய் கூண்டில் வச்சாச்சுங்க. இந்த கூண்டு செட்டப் எதுக்காக நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா, கோழி குஞ்சுங்களெல்லாம் காக்கா பருந்துலாம் தூக்கிட்டு போயிடுதுங்க எவ்வளோ பாதுகாத்து வச்சிருந்தாலும். அதனால தான் உள்ளுக்குள்ளேயே வச்சு வளர்த்துட்ருக்கோம். ஸோ இந்த கோழி குஞ்சுங்களுக்கு போட்டதுக்கு அப்புறமேட்டு ஜூலி ஷெட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு ஷெட்லேயும் வந்து கோழி குஞ்சுங்க விட்டுருக்கோம். ஸோ அதுக்கும் போட்டதுக்கு அப்புறமேட்டு அடுத்த வேலையை பார்க்க கிளம்பிட்டோங்க. உங்களுக்கும் நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி முட்டைலாம் தேவை அப்படின்னா என்ஏஜி ஃபார்ம்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். பாய்.